கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழகத்துடன் இணைக்க அரும்பாடுபட்ட நேசமணிக்கு சென்னையில் முழு உருவ சிலை நிறுவ வேண்டும் என்பன உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடார் மக்கள் சக்தி இயக்கம் சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சமூக நீதி அடிப்படையில் தமிழக அமைச்சரவையில் நாடார் சமூகத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும், தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு நதிகள் இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை உண்ணாவிரதத்தில் பங்கேற்றவர்கள் வலியுறுத்தினர். ராக்கெட் ராஜா மீது அரசியல் சாதிய காழ்ப்புணர்ச்சியோடு பொய் வழக்கு பதிவு செய்து என்கவுண்டர் அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்துவதாகவும் அதில் பங்கேற்றவர்கள் குற்றம் சாட்டினர்.
இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த உண்ணாவிரத போராட்டம் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் நாடார் இளைஞர்கள் காவல்துறையினால் கொடுமையாக தண்டிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை கண்டித்தும், இன்றைய தினத்தில் நாடார் மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற ராக்கெட் ராஜா அவர்கள் என்கவுண்டர் என்று நெல்லை மாவட்ட காவல்துறை அறிவித்ததை கண்டித்து இன்றைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒரு காலத்தில் நாங்குநேரி டைட்டில் பார்க்கு வர வேண்டும் என்று அன்றைய ஜாதி கலவரங்களை ஒடுப்பதற்கு ஒரு கமிஷன் அமைத்தார்கள். அந்த கமிஷன் அன்றைக்கு அறிக்கை கொடுத்தது. அதற்கு பின்னால் அங்கே தொழிற்சாலைகள் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அங்கே இருக்கின்ற மணல் தொழிற்சாலை கூட இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. இந்த தொழிற்சாலைகள் கூட திறக்கப்படாமல் இருப்பதால் அங்கு இன்று இருக்கின்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலைவாய்ப்பை இழப்பதால் இன்றைக்கு குறிப்பாக தென் தமிழகத்தில் ஜாதி மோதல்கள் இந்த வேலைவாய்ப்பை இழக்கின்ற இளைஞர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். தமிழக அரசு இதை உடனே தடுக்க வேண்டுமென்றால் அங்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்து இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஜாதி மோதல்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும்.
எவ்வளவு சதவிகிதம் இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் பெரும்பாலும் கட்சி ரீதியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எனவே நாடார்களின் எண்ணிக்கையானது குறைத்து வேண்டுமென்றே கணக்கீடு செய்யப்படுகிறது. அது தவிர்க்கப்பட வேண்டும். எனவே நாடார்களுக்கு பெரும்பான்மையான ஒதுக்கீடு சட்டமன்ற தொகுதிகளில் கொடுக்கப்பட வேண்டும், அமைச்சரவையில் கொடுக்கப்பட வேண்டும்.